Aroos view YouTube சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திடீரென ஏற்பட்ட காலநிலை மாற்றம், அதனூடாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அந்த வெள்ளப்பெருக்கில் காணப்பட்ட சமூக அக்கறை கொண்ட சமூக சேவை எண்ணம் கொண்ட ஒரு இளைஞன், அந்த இளைஞன் பற்றிய ஒரு காணொளியாகத்தான் இந்த காணொளி அமையப்பெற. ஏற்பட்ட காலநிலை மாற்றம், திடீரென அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. குறிப்பாக கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பிராந்தியத்திலே அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியிருந்த இந்த தருணத்திலே சம்மாந்துறை கைகாட்டி குளம் நிரம்பி இருக்கின்றது. அந்த குளத்தினூடாக வடிந்தோட வேண்டிய நீர் வடிந்தோடாமல் தடைப்பட்டிருக்கின்றது. காரணம், அதனுடைய வடிகான்கள் மூடப்பட்டிருக்கின்றது. தண்ணீரூடாக வந்திருக்கின்ற ஆற்றுவாழைகள் பூராக இந்த வடிகானை இருக்கின்றது. அதன் காரணமாகவும் இந்த தண்ணீர் அடைப்பட்டு இந்த பாதையினூடாக சென்றிருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த பிரதேசத்திலே இவ்வாறான செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்ற போது தன்னுடைய தேவை கருதி இந்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த ஒரு இளைஞன் தானாக முன்வந்து இந்த ஆற்றுவாழைகளை அகற்றுகின்ற காட்சியே இந்த காட்சியினூடாக நான் பகிர்ந்திருக்கின்றேன். இந்த இளைஞனுக்கு என்னினூடாக வழங்கப்படுகின்ற வாழ்த்துதான் இது. ஏனென்று சொன்னால், இங்கே வருகை தந்தவர்கள் அனைவருமே மழை விட்டதும் இங்கே தண்ணீர் பரவுகின்றது என்று எல்லோரும் செய்திகள் கேள்விப்பட்டு வருகை தந்திருந்தார்கள். அனைவருமே கைகட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர்கள் மாத்திரமே சில உதவிகளை செய்திருந்த போதிலும் இந்த இளைஞன் தானாக முன்வந்து இந்த இடத்திலே அடைப்பட்ட ஆற்று வலைகளை தான் தனியாக நின்று அகற்றுகின்ற காட்சியே இங்கே பதிவு செய்யப்பட்டு என்னுடைய நண்பர்கள் அனுப்பியிருந்தார்கள். அந்த காட்சியே என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக வாழ்த்து செய்தியாக நான் வழங்கியிருக்கின்றேன். ஆகவே இவ்வாறான அனர்த்தங்களின் போது நாங்களும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்காமல் எங்களால் முடியுமான சேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த இளைஞனுடைய செயற்பாடுகள் ஒரு முன்மாதிரியாக அமையும் என்பதனை நான் இந்த தருணத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், துப்புரவு பணியாளர்கள் வரட்டும், இதனை துப்புரவு செய்யட்டும் என்று காத்து கொண்டிராது தானாக முன்வந்து இந்த செயற்பாடுகளை செய்திருக்கிறார். இதனூடாக நாங்கள் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இதனை துப்புரவு பணியாளர்கள் வந்து துப்புரவு செய்வதற்குள் அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம். அதற்கிடையில் நாங்கள் எங்களால் முடியுமான சேவைகளை செய்ய வேண்டியது ஒவ்வொருவருடைய பொறுப்புமாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பொது சொத்துக்களை நாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த இளைஞன் ஒரு முன் உதாரணமாக நின்று செயற்பட்டிருக்கின்றார். அந்த இளைஞனுக்கான வாழ்த்தாக நான் என்னுடைய யூடியூப் சேனலிலே பதிவு செய்திருக்கின்றேன். இந்த இளைஞனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இது போன்ற முன்மாதிரியான செயற்பாடுகளை ஒவ்வொரு இளைஞர்களும் செய்ய வேண்டும். இது போன்ற இளைஞர்கள் உருவாக வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்பதனை நான் இந்த காணொளியினூடாக பகிர்ந்து கொள்கின்றேன்.